Indian bank team கூப்பிட்டு வாங்க. இந்தியன் பேங்க் காயத்ரி வாங்க. கார்த்திகா, மகிழ்.
நான் மதுரை சில்லூர் மார்க்கெட்டில் சாலையோர வியாபாரியாக காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாரத பிரதமருடைய PM Svanidhi திட்டத்தின் கீழே இன்றைக்கி எம்பி தலைமையில் நிதி வழங்கும் சாலையோர வியாபாரிகளுக்கான கடன் உதவி முகாம் நடந்துச்சு. அதில் எனக்கு 10,000 ரூபா சாலையோர வியாபாரிகளுக்கான கடன் வழங்கியிருக்காங்க. இது வந்து என்னுடைய வியாபாரத்துக்கு பெரிதும் உதவும். இது மத்திய அரசாங்கத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
சுவாதி நிதி திட்டத்துலேருந்து எனக்கு பணம் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, நான் வாங்கியிருக்கேன். அதனால் நான் பலனடைவேன். நான் பிரதமர் மந்திரிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான்.
சுவாதி நிதி மூலியமாக சாலை ஓர வியாபாரத்துக்காண்டி லோன் வாங்குகிறேன். என் பேர் சங்கீதா, உத்தங்குடி, நடமாடும் டீ கடை. இந்த லோன் வாங்க மூலியமாக என்னுடைய கடன் பிரச்சனை, என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர்வடையுது. கந்து வட்டிலேருந்து ரன்னு வட்டிலேருந்து விடுதலை ஆகி மாதம் மாதம் பேங்க் மூலியமாக கட்டி கொண்டிருக்கிறேன். இது 3வது லோன். நல்ல முறையில் ஒப்படைக்கிறேன்.